ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் இருக்கிற யூனிட் 6ங்கிற பகுதியை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யூனிட் 6ங்கிற பகுதியில் கவர் ஆகிற பத்து பாட்டு அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இந்த டாபிக் வந்து சிலபஸில் எங்கே வருதுன்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய நியூ சிலபஸில் ஜிகே பகுதியில் யூனிட் 6 அப்படிங்கிற பகுதியில் வருது. யூனிட் 6ங்கிற இந்த பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிங்க. ஏன்னா இந்த பகுதியிலேருந்து 20 கேள்வியை கேட்க போகிறாங்க. இந்த பகுதியில் நம்ம என்னென்ன படிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய வரலாறை படிக்கணும், தமிழ்நாட்டுடைய பண்பாடு, தமிழ்நாட்டுடைய மரபு, தமிழ்நாட்டுடைய சமூக அரசியல் இயக்கங்கள் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி படிக்கணும். இதில் நிறைய சப்டாபிக் இருக்குது. இதில் முதல் சப்டாபிக் வந்து தமிழ் சமுதாய வரலாறு. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். இரண்டாவது சப்டாபிக் வந்து தமிழ் சமுதாய வரலாறு தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், இதையும் நம்ம வீடியோவை போட்டுட்டோம். மூணாவது சப்டாபிக் வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இதுலேயும் நம்ம 8 தொகையை பற்றி முந்தைய வீடியோவில் பார்த்தோம். அதாவது இந்த டாப்பிக்கில் 4 வீடியோ போட்டுட்டோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி மற்ற வீடியோக்களையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பத்து பாட்டு அப்படிங்கிற சங்ககால இலக்கியங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சங்க இலக்கியம்னா என்னென்னு பார்த்துடலாங்க. அதாவது சங்க காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியம் தான் சங்க இலக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா 18 நூல்கள் எழுதியிருக்காங்க. அந்த 18 நூலையும் 18 மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் பொதுவாக 2 வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. 8 தொகை, 10 பாட்டு. 8 தொகையில் 8 நூல் இருக்குது, 10 பாட்டில் 10 நூல் இருக்குது. 8 தொகை நூலை நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்துட்டோம். இன்றைக்கி 10 பாட்டை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 10 பாட்டு நூல்களையும் 2 டைப்பாக பிரிக்கிறாங்க. அகம் சார்ந்த நூல், புறம் சார்ந்த நூல். அகம் சார்ந்த நூல் அப்படின்னா அதாவது இல்லற வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இதை பற்றி பேசினா அது அகம் சார்ந்த நூல். அதுவே ஒரு மக்களுடைய வீரத்தை பற்றியும் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிற சமூக வாழ்க்கையும் பற்றி பேசினா அது புறம் சார்ந்த நூல். அகம் சார்ந்த நூல் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநெல் வாடை, இந்த 4 நூலும் அகம் சார்ந்த நூல். அதுவே புறம் சார்ந்த நூல்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபானாற்றுப்படை, பெரும்பானாற்றுப்படை, மலைபடுகடாம், மதுரை காஞ்சி, இந்த 6 நூலும் வந்து பார்த்திங்கன்னா புறம் சார்ந்த நூல்கள். இந்த 10 பாட்டில் 10 நூல் இருக்குதுன்னு பார்த்துட்டோம். இந்த 10 பாட்டில் சின்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு 103 அடிகள் தான் இருக்கும். பெரிய நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி 782 அடி இருக்குதுங்க. இதை வேணால் டைரெக்டாகவே கேட்கலாம். 10 பாட்டில் சின்ன நூல் எது, பெரிய நூல் எது, இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரி, ஒவ்வொரு நூலாக நம்ம பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படையை முருகு அப்படின்னு சொல்லுவாங்க, புலவராற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டே ரெண்டு பேர் இருக்குதுங்க. முருகுன்னு சொல்லுவாங்க, புலவராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. இது எழுதியவர் நக்கீரர்.
இந்த நூலில் என்ன தான் சொல்லியிருக்காங்கன்னா முருகப்பெருமானுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. பேர்லேயே இருக்குது திருமுருகாற்றுப்படை, அப்போ முருகனை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு பாயிண்ட்டை மட்டும் கவனிங்க. இதை முருகன்னு சொல்லுவாங்க, புலவராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. எழுதியவர் நக்கீரர். இதை பார்த்தா போதும். அடுத்து நம்ம பார்க்கறது பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படை அப்படிங்கிற நூலை எழுதியவர் முடத்தாம கண்ணியார். இதில் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா கரிகால சோழன் அந்த மன்னனை பற்றி சொல்கிறாங்க. ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தாங்க. பொருணராற்றுப்படை எழுதியவர் முடத்தாம கண்ணியார். இவர் இந்த நூலில் யாரை பற்றி சொல்கிறாரு? கரிகால சோழனை பற்றி சொல்கிறாரு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையை எழுதியவர் நல்லூர் நத்தத்தனார். இந்த நூலில் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா ஓய் மாநாடுன்னு ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டைச் சேர்ந்த மன்னன் நல்லியக்கோடன் அப்படிங்கிறவரை பற்றி சொல்கிறாங்க. இந்த சிறுபாணாற்றுப்படையில் குறுநில மன்னர்களை பற்றிய செய்தி இருக்குது. சின்ன சின்ன குறுநில மன்னர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள பற்றிய தகவல் சிறுபாணாற்றுப்படையில் தான் இருக்குது. ஸோ மூணே மூணு பாயிண்ட் தான் பார்க்குறீங்க. எழுதியவர் நல்லூர் நத்தத்தனார், தலைவன் நல்லியக்கோடன். இதில் யாரை பற்றி சொல்கிறாங்க? குறுநில மன்னர்களை பற்றி சொல்கிறாங்க. 3 பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையை பானாறு அப்படின்னு சொல்லுவாங்க, சமுதாய பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த பெரும்பாணாற்றுப்படையில் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன் அப்படிங்கிற மன்னனை பற்றி சொல்கிறாங்க. இவ்வளோ தாங்க, நாலே நாலு பாயிண்ட் தான். அதாவது பெரும்பாணாற்றுப்படையை பானாறுன்னு சொல்லுவாங்க, சமுதாய பாட்டுன்னு சொல்லுவாங்க. எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார், தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். அடுத்து மலைபடுகடாம். இந்த மலைபடுகடாம் இதை வந்து ஸ்கூல் புக்கில் 10th கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 10th தான் கொடுத்துருக்காங்க. கூத்தராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. இந்த நூலை எழுதியவர் பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார், அவர் எழுதியிருப்பார். இந்த நூலில் பாட்டுடை தலைவன் நன்னன், நன்னன் அப்படிங்கிறவரை பற்றி பேசியிருப்பாங்க. அதாவது மலைபடுகடாம் அப்படிங்கிறதுக்கு கூத்தராற்றுப்படைங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. எழுதியவர் பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா நன்னன் அப்படிங்கிற மன்னனை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி அப்படிங்கிறத காஞ்சி பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 782 அடிகள் கொண்டது. அதாவது 10 பாட்டில் அதிகமான அடி கொண்டது மதுரை காஞ்சி தான். இது எழுதியவர் மாங்குடி மருதன். இதில் யாரை பற்றி சொல்கிறாங்க? பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி சொல்கிறாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மதுரை காஞ்சினாவே 4 பாயிண்ட்டை பார்த்தா போதும். காஞ்சி பாட்டுன்னு சொல்லுவாங்க. 782 அடி கொண்டது. எழுதியவர் மாங்குடி மருதன், தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அடுத்து நம்ம பார்க்குறது குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டுங்கிறத பெருங்குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. எழுதியவர் கபிலர், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் தான் வந்து 99 பூக்களுடைய பேர் இருக்கும். இந்த 99 பூக்களுடைய பேரையும் தேடி ஒருத்தர் அலைஞ்சிருப்பார். அவர் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் போட்டு விடுங்க. ஏன்னா இந்த 99 பூக்களையும் தேடி அலைஞ்சார் இல்லையா, அவரை சிறப்பிக்கும் விதம் அவருடைய பிறந்த நாளை ஒரு புதிய நாளாக அறிவிச்சிருக்காங்க. புதிய நாள், அது என்ன நாள், எந்த தேதி, யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க. இது உங்களுக்கான கேள்வி.
அப்போ குறிஞ்சி பாட்டுனா மூணே மூணு பாயிண்ட்டை பார்த்தா போதும். பெருங்குறிஞ்சின்னு சொல்லுவாங்க, கபிலர் எழுதியிருக்காரு. 99 பூக்களின் பெயர் இதில் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது பட்டினப்பாலை. பட்டினப்பாலை அப்படிங்கிறத பாலைப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கன்னார். யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா கரிகால சோழன் அவரை பற்றி சொல்கிறாங்க. பட்டினப்பாலைனா மூணே மூணு பாயிண்ட் தான். இதை பாலைப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கனார், தலைவன் கரிகால சோழன். அடுத்து முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு 103 அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டு தான் 10 பாட்டில் குறைந்த அடிகளை கொண்ட நூல். இந்த முல்லைப்பாட்டை எழுதியவர் காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிற ஊரை சார்ந்த பொன் வணிகனுடைய மகன் நப்பூதனார், அவர் தான் எழுதியிருக்காரு. அப்போ ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். 103 அடி இருக்குது, குறைந்த அடி கொண்ட நூல், எழுதியவர் நப்பூதனார். அடுத்து நம்ம பார்க்குறது நெடுநெல் வாடை. கடைசி டாப்பிக்கை பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்டில் போட்டுவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இதைத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறோம். எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, ஓகே, கடைசி டாப்பிக்கை பார்க்கலாம். நெடுநெல் வாடை இந்த நூலை வந்து 10 பாட்டின் இலக்கிய கருவூலம் சொல்லுவாங்க, மொழி வள பெட்டகம் சொல்லுவாங்க. 10 பாட்டின் இலக்கிய கருவூலம், மொழி வள பெட்டகம். நெடுநெல் வாடை எழுதியவர் நக்கீரர். இதில் யாரை பற்றி சொல்கிறாங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் அவரை பற்றி சொல்கிறாங்க. அப்போ நாலே நாலு பாயிண்ட்டை பார்த்தா போதும். நெடுநெல் வாடை அப்படிங்கிறத 10 பாட்டின் இலக்கிய கருவூலம் சொல்லுவாங்க, மொழிவள பெட்டகம் சொல்லுவாங்க. எழுதியவர் நக்கீரர், தலைவன் பாண்டியன் நெடுஞ்செழியன். அவ்வளோதான்ப்பா, 10 பாட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள். அதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோ வருதுங்க. அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஏன்னா அந்த 18 கீழ்கணக்கு நூலிலிருந்து நிறைய பாட்டுகளை ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட டேட்டா இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு கீழே இது வரைக்கும் நாங்கள் போட்ட வீடியோக்களுடைய லிங்க் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.